பொங்கலுக்கு தொலைக்காட்சியில் ஒளிபரப்பு செய்யப்பட்ட திரைப்படங்களில் நம்பர் 1 இடத்த எந்த படம் பிடிச்சிருக்கு, கூடவே டாப் 5ல எந்த படங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிற பட்டியலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஐந்தாவது இடத்துல சிவகார்த்திகேயனோட Amaran திரைப்படம் இருக்குது. அந்த திரைப்படத்துக்கு வந்து 6.29 டிவிஆர் கிடச்சிருக்கு. நான்காவது இடத்துல விஜய் நடித்த கோட் திரைப்படம் இருக்குது. கோட் திரைப்படம் ப்ரீமியராக டெலிகாஸ்ட் பண்ணதுக்கே 7.60 டிவிஆர் தான் கிடச்சிருக்கு. மூன்றாவது இடத்துல விஜயோட பீஸ்ட் திரைப்படம் இருக்குது. அந்த திரைப்படத்துக்கு 8.62 டிவிஆர் கிடச்சிருக்கு. இரண்டாவது இடத்துல விஜயோட லியோ திரைப்படம் இருக்குது. அந்த திரைப்படத்துக்கு 9.05 டிவிஆர் கிடச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் இடத்துல superstar Rajinikanth அவர்களுடைய vettaiyan திரைப்படம் தான் இருக்குது. vettaiyan திரைப்படத்துக்கு 11.65 டிவிஆர் கிடச்சிருக்கு. இது வந்து பொங்கலுக்கு வெளியான திரைப்படங்கள் அப்படிங்கிறதுனால இந்த பட்டியலில் baasha திரைப்படம் இடம்பெறலை. baasha திரைப்படம் இடம்பெற்றிருந்ததுன்னா ரெண்டாவது இடத்த பிடிச்சிருக்கும் baasha திரைப்படம். ஏன்னா baasha திரைப்படம் வந்து பொங்கலுக்கு சில தினங்களுக்கு முன்னாடி சன் டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணாங்க. baasha திரைப்படத்துக்கே 10.23 டிஆர்பி ரேட்டிங் கிடச்சிருந்தது. ஸோ baasha திரைப்படம் தான் இந்த பட்டியலில் ரெண்டாவது இடத்த பிடிச்சிருக்கணும். ஆனால் பொங்கலுக்கு சில தினங்களுக்கு முன்னாடி அதை டெலிகாஸ்ட் பண்ணதுனால அந்த திரைப்படத்தை இந்த பட்டியலில் சேர்க்காம விட்டுருக்காங்க. மற்றபடி எப்போவுமே நம்பர் 1 அப்படின்னா அது superstar Rajinikanth அவர்கள் தான் அப்படிங்கிறத தலைவர் அப்பப்போ நிரூபிச்சுட்டே தான் இருக்கார்.